ராமசாமி தூதனானடா, அடே ராவணா என் பேர்தான் அனுமன் தானடா. அடா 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 அட ராமசாமி தூதனானடா.
இல்ல, இதுதான் ஒரு ஆர்வத்துல சொல்லுதுன்னா இவரு அதான் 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 இன்னும் கொஞ்சம் நீ கொடவா போற போய் போ. நாங்க போட்டுக்கிறேன்.
குரங்குக்கு இவ்வளவு ஆணவம்.
இல்ல பாத்தியா திமிரு பாத்தியா அதுக்கு?
இவரு விடுவேனா?
விடக்கூடாது.
ஐயோ ஆண்டு வந்த தயரத சக்கரவர்த்தி முன் அம்மையாரை திருமணம் செய்தார். அப்படி திருமணம் செய்தோம் நமக்கு பின்பு ஐயோ அரசாட்சி செய்ய ஒரு புதன் இல்லையே, ஒரு மகன் இல்லையே.
வேலை
கஷ்டப்பட்டார், கண்ணீர் விட்டார், கதிகலங்கினார். குருதேவரை துணை கொண்டு மகரிஷியை ஒன்று கூட்டி கலைகோட்டி மாமுனிகளை கொண்டு வந்து புத்திர காமேஷ் யாகம் செய்து அந்த யாகத்தில் சுதனாக பெற்றெடுத்த அயோத்தி ராமசாமி.
அடே ராவணா அனுமன் தானடா. அடா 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 அடா
அடா அடா அடா.
இந்த குரங்கு என்ன அவமானப்படுத்துது. என்னடா வேலை இது?
என்ன பாத்தியா?
நம்மளை பொடி.
என்ன டேய், உனக்கு என்ன அதான் அதான் அழுத்து கிடக்குறீங்க? ஏய், என் கையை பத்தி பெரிய பாடுறேன். உனக்கு நாளைக்கு மரியாதை தரேன் நானு.
என்னை பத்தி தூக்கி பாட வேண்டாம்.
ஐயா, அவனை தூக்கணும் அப்படியே.
பெருமை.
மரியாதை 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 தூக்கி பாடு. ஐயா. டேய். இல்ல, அது காட்டுது பயமா இருக்குது எனக்கு.
கலைகாட்டி மாமுனிகளை கொண்டு வந்து புத்திர காமேஷ் யாகம் செய்து அந்த யாகத்தில் சுதனாக பெற்றெடுத்த ஸ்ரீ ராமசாமி தூதனானடா.
ராமசாமி தூதனானடா. அடே ராவணா அனுமன் நானடா. அடா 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 அடடா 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 ராமசாமி தூதனானடா.
இவனை சாவச்சிடலாமா?
முதலில் அதை செய்ய.
இவனை சாவச்சிடலாமா? உன்னை தூக்கி பாடுறானா? அடா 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 அந்த பாடுறான்.
அவன் தான் ஒரு முறை சொல்றான், நீ எத்தனை முறைடா சொல்லு?
அடா உக்காருடா.
யாய் யாரடா?
அப்படி அவன் சொல்லுவான், பாடுவான்.
ஏய், அது கொஞ்சம் ஓவரா பண்ணீங்க.
சித்திரை மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விடியற் காலை நவமி திதி புனர் பூஷ நட்சத்திரம் கடக லக்னத்தில் இந்த பூமி பாரதத்திற்கு புனிதமாய் அவதரித்த தயரத ராமசாமி.
நூறு ஏன் கால் எப்படிங்க?
ராமசாமி தூதனானடா. அடே ராவணா அனுமன் தான் என்றானடா. அடா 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 அடா.
ஏய், பாத்தோட சாவச்சிடலாம் அப்படியே. தூக்கி பாடுறானா?
அடா,
ஏய், இப்படி செய்தால் என்ன?
எனக்கு தெரிஞ்சு போச்சு. இது நம்மளை பத்தி நல்லா பெருமையா பாடுது. இப்போ கேட்டுக்கிற பாரு.
ஆகையால் அவனுக்கு மாலை போட்டு வர்ணித்தால் நிச்சயமாக நம்மை வைத்து பாடுவான்.
மாலை போடுறேன் போடுறேன் போடுறேன்.
சத்திரி தவறாத உத்தம மன்னனுக்கு 4 பிள்ளைகள் பிறந்தன. 4 பிள்ளைகளே மூத்த குமாரான ஜேஷ்ட பிள்ளையான அயோத்தி ராமசாமி.
ராமசாமி தூதனானடா அடே ரவணா அனுமந்தான் தானடா.
நீண்ட நாட்களாக விஸ்வாமித்திர செய்து வந்த தவத்தை அடித்த கொடும் அரக்கியான அந்த தாட்டகை கொன்ற கோதண்ட ராமசாமி.
தூதனானடா அடே ரவணா அனுமந்தான் தானடா.
மேல மேல பாரு பாருங்க, நல்லா பாரு. இரு இரு, அவசரப்படாத அவசரப்படாத, நல்லா பாரு பாரு, இவனை பத்தி நல்லா பாரு.
எங்க
இல்ல இல்ல, பெருமை சொல்ற பெருமை சொல்றேன் நானு.
அரைக்கு அழைத்து வேள்வி முடித்து கல்லை பெண்ணாக்கி கௌதம ரிஷின் ஒப்படைத்த தயரத ராமசாமி.
தூதனானடா
வரும் வழியிலே மிதிலாவிற்கு சென்று யாருமே வளைக்க முடியாத பிள்ளை முறித்து என் தாயாகிய சீதா பிராட்டியாரை திருமணம் செய்து வந்து கல்யாண ராமசாமி.
தூதனானடா அடே ரவணா அனுமந்தான் பெயர் தானடா.
இப்ப நீ பாரு பாத்து என் கையில பெருமை இருந்தா உனக்கு மாலை மரியாதை போடுறேன்.
சரிம்மா.
பெரிய மாலை அவனுக்கு அதே போதும். அவன் அமுச்சு அழுத்துக்கு. அது எவ்வளவு தெரியுமா? 390 ரூபாய். அது யாரு வாங்கி மாட்டாங்க இல்லையா? அது யாருக்கே போதும். வாடி போட்டு போய் தான் தவிர.
21 தலைமுறையான சூரியவம்சத்தை கருவறுக்காமல் விடமாட்டேன் என்று வீர சபதமிட்ட அந்த பரசுராமனின் கர்வத்தை அடக்கிய கோதண்ட ராமசாமி.
ராமசாமி தூதனானடா அடே ரவணா அனுமந்தான் பெயர் தானடா.
வழியிலே கல்லை பெண்ணாக்கி கௌதம ரிஷியை ஒப்படைத்த தயரத ராமசாமி.
ராமசாமி தூதனானடா அடே ரவணா அனுமந்தான் பெயர் தானடா.
என்ன பத்தி பெருமை பாடுது.
சித்தன்னை பெற்றிருந்த வரத்தால் ஒருவரும் தன்மகன் மறந்த நாடாளவும் மகன் பத்தொரு வரம் எமதாண்டவன் ஸ்ரீராமன் காடாளவும் அன்னையின் வார்த்தையை தலைமேல் தாங்கி பெற்ற தாயிட விடைபெற்று கானகம் புறப்பட்டு வந்திருக்கும் கைகேயி ராமசாமி.
ராமசாமி தூதனானடா அடே ரவணா அனுமந்தான் பெயர் தானடா.
அத பாட பாட எனக்கு இனிமே இருக்குது.
இருக்கா?
புத்தாண்டு பாட்டு வந்து.
முதல்ல உன் கொட்டத்தை அடக்கணும்.
ஆமா ஆமா.
வரும் வழியிலே கங்கா நதிக்கரை அடைந்து குகனை சந்தித்து, அடே குகா, வருத்தப்படாதே, என் தம்பிகளோடு உன்னையும் ஒரு தம்பியாக சேர்த்துக் கொள்கிறேன் என்று அருள் காட்டிய கௌசல்யா ராமசாமி.
ராமசாமி தூதனானடா அடே ரவணா அனுமந்தான் பெயர் தானடா.
பஞ்ச வடிவில் உனது தங்கை சூர்ப்ப நங்கை மூக்கையும் முக்கியமானதையும் சேர்த்து அறுத்த சுமத்திரா ராமசாமி.
இங்க வா.
ராமசாமி தூதனானடா, அடே ரவணா அனுமந்தான் பெயர் தானடா.
மூக்கு முக்கியமானது. என்ன முக்கியமானது?
ஓய் ஓய்,
என்ன
மூக்கு சரி.
மூக்கு சரியா?
முக்கியமானதுன்னா என்ன?
என்ன எனக்கு சந்தேகம் பக்குதா?
அவன் தங்கச்சிக்கு பல்லாந்து பல்லாந்து இல்ல, பல்லாந்து இல்ல.
பாத்தியா, இன்னமும் யாரு பாரு பாருங்க.
ஆணவம்.
ஆணுவா பாத்தியா, விடக்கூடாது இதை. ஐயா ஐயா.
பிறகு கிட்ட நடந்து வாலியை கொன்று சுக்கிரிமணிக்கு மணிமணி சூட்டிய ஸ்ரீ ராமசாமி தூது.
ராமசாமி தூதனானடா, அடே ரவணா அனுமந்தான் பெயர் தானடா.
அப்படியே
என் அழைத்தி இலங்கைக்கு தூதாக சென்று வா என்று அவர்களிடமே அவர் கட்டளைக்காகவே காத்திருந்தேன். நான் உனக்காகவே தாண்டி வந்தேன் கடலை, துண்டு துண்டாக நெருக்கி விடுவேன் உன் உடலை,
ஆஹா.
அதான்
உமது ஐயன் கட்டளை இடலை, அதனால் நான் உன்னை தொடரலை.
ஓ,
சபாஷ். ஐயோ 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 ஐயோ, இந்த மாதிரிலாம் கேட்டதே கிடையாது. இதுவே கிடையாது.
என்னத்த கேட்டது கிடையாது.
கவிதைலாம் சொல்லுதியா?
ஏய், எவ்வளவு அவமானப்படுத்துது, என்னடா வேலை?
எனக்கு ஒண்ணும் கவலை கிடையாது.
டேய் ராவணா,
குரங்கு இவ்வளவு திமிரா பேசுற வாக்கதில போ.
எமது பகவான் கரத்திருப்பதோ கோதண்டம், அதிலிருந்து புறப்படும் சண்ட பிரசண்டம், அதனாலே சேருவா வைகுண்டம், கேளடா தடி உண்டம் தடி உண்டம் தடி உண்டம்.
ஆ? நானு
ஆமா, இவன் தனி முன்னதா, தனி முன்னதாமா?
யாரா
ஐயா இல்ல அங்க சொல்றேன்.
யாரடா?
இல்ல உக்கார்றா, உக்காரு ஐயா.
ஏய்.
ராவணா சொல்லுங்க, நீ யார், எப்படி இருந்தவன்?
என்ன? ஆ?
சிவனை நேராக கண்டவன், பிரதீஸ்வர பட்டத்திருந்தவன், தமிழுக்கு முதலிடம் தந்தவன், தாய்க்கு பல தொண்டுகள் செய்தவன், தெலுங்கு பாஷை உற்பத்தி செய்தவனே தென்னிலங்கை வேந்தன் என்று கேள்விப்பட்டேன்.
உண்மை. பெற்றவர். உண்மை. ஆ? ஆ?
உனது புகழ், கீர்த்தி, கௌரவம் நிலைத்து வாழ வேண்டும் என்றால் தாயை கொண்டு போய் பகவானத்தில் விட்டு மன்னிப்பு கேட்பதுதான் சரி.
ஆ?
இல்லை என்றால் தப்பாதவர் குறி. கண்டிப்பா போர்க்களத்தில் தாலி அறுப்பான் உன்மனை மண்டோதரி.
என்ன?
தாலி அறுத்து தாலி தாலி அறுத்து இங்க இருக்க மாட்டாங்க.
ஏய், வாடா வாடா,
என்ன உன ஏத்துக்கிறீங்க நீங்க?
வாடிக்க மாட்டேங்க, வா
வாடி மாட்டு சொல்லி கூப்பிட கீழே போட வரேன்.
வாடா, என்னுடைய வா.
வரேன். இருக்காதே. இல்ல அது சொல்லுது அப்படி ஆணவத்துமா, அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது.
ஆ. ஆகட்டும், விடலாமா?
உன் பெருமை நீ சொல்லு.
விடக்கூடாது.
தாலி அறுத்தா வேணா ஒரு கோயில் கட்டிக்கலான்ற
ஆமா ஆமா, கட்டிக்கிட்டவன்.
சரி விடு.
10 மணி விட
ஏய்,
போகிறேன். போவதற்கு முன்பு உன் 10 தலைக்கு சில புத்திமதி சொல்லிட்டு போறேன். அதை கேட்டு திருந்தினால் திருந்து, இல்லை என்றால் நீ யமலோகத்துக்கு
என் 10 நானா என் 10 தலைக்கு புத்திமதி.
புத்திமதி.
சரி சொல்லடா பார்ப்போம்.
உன் 10 தலையிலே ஒரு தலை உன் ஆட்சி நீதி என்பது அல்ல, ஒரு தலை பட்சமாகவே ஆட்சி புரிகிறார். உனக்கு இரு தலை தாயை கொண்டு வந்து விட்டோமே, இதனால் ராம பாணத்திற்கு இரையாகிடுமோ என்றும் மீண்டும் தாயை கொண்டு போய் பகவானுக்கு ஒப்படைத்தார். நம்மை பகைத்த தேவர்களெல்லாம் கை கொட்டி நகைப்பார்களோ என்றும் இப்படி அப்படிமா இருதலை கொண்டு இருக்கிறார். உனக்கு 3 தலை இன்னும் ஞானம் முத்தவே இல்லை.
சத்தியமா முத்தல, முத்தவே இல்ல.
யாருங்களா?
அங்க சொன்ன பொட்டிக்காரு சொன்ன பொட்டிக்காரு முத்தவே மாட்டுது.
ஆமா,
உனக்கு 4 தலை, எல்லாம் நாய் தலை.
சத்தியமா நான் சொல்றேன். எங்க காட்டே இல்ல நாலா தலை சொன்னேன்.
இங்க தானே வேலை செஞ்சுக்கிற, இது வரைக்கும் அவர் தலையை பார்க்கலையா?
எங்க பாத்துக்கிறேன் நானு? சித்திரைக்கு தான் பாப்பேன். நான் எங்க பாக்கிறதெல்லாம் கிடையாது.
இருந்தாலும் தலையை பார்க்கறதே இல்லை.
பாக்கிறதே கிடையாது.
மாதம் பிறந்தா என்ன தலையை பார்க்கற?
நான் எங்க தலை
சரி விடு. உனக்கு 5 தலை, என் பகவான் கோதண்டத்திற்கு அடையடா 5 தலை. உனக்கு 6 தலை, தாயை கொண்டு போய் விட்டு இனியாகிறோம் பிழைத்தோம் பிழைத்தோம் என்று அடையடா நீ 6 தலை. உனக்கு 7 தலை, அளவு கடந்த செல்வத்தை நீ பெற்றிருக்கிறாய். அப்படி பெற்றிருந்த போதிலும் அந்த பிரம்மன் உனக்கு நல்ல எழுத்தையே 7 தலை. உனக்கு 8 தலை, எத்தனை வார்த்தை சொல்லி உன் மராமண்டைக்கு எட்டவே இல்லை.
எட்டாது.
உனக்கு 9 தலை, என் கேள்விக்கு சீக்கிரம் சொல்லா உன் பதிலை. உனக்கு 10 தலை, என் தாய்மையை வைத்த 10 தலையை மறந்தால் ஆயிற்று. இல்லை என்றால் உன் 10 தலையும் பனங்குலை தென்னங்குலை வாழைக்குலை கேளடா தருதலை.
யாரா தருதலா?
கரிகிடி
நானா? ஜெய், எப்பொழுது என்ன வார்த்தை எவ்வளவு அவமானமா பேசியதோ இந்த குரங்கு இருக்கலாமா? இருக்கவே கூடாது.
இருக்கக்கூடாது.
இதோடு வெட்டி வீசி அடிக்கிறதா?
பாவம், தூதுவனை கொல்லுவது மிக மிக பாவம் அண்ணா. மாதரை கொன்றாலும் கொல்லலாம், தூதுவரை கொல்வது மிக மிக பாவம் அண்ணா.
இவனை விட்டு விடணுமா? டேய், நீ எல்லாம் எனக்கு தம்பி. நீ சொல்லி இதை நான் கேட்பதா? போடா.
இந்த கூட்டத்தில் தப்பி பிறந்த மனுஷன் அவள் மட்டும்தான்.
ஏய், எப்படி இந்த குரங்கு நம்மை அவமானப்படுத்தியதோ இனி இதை வெட்டி பலன் கிடையாது.
கிடையாது.
இது எப்படி தெரியுமா செய்ய வேண்டும்?
எப்படி?
இதோ இருக்குது பார்த்தாயா வாலு.
வாலு.
இந்த வாலிலே தீய மூட்டு எரிந்து சாம்பலாகட்டும்.
மூட்டு. ஆகட்டும்.
கொண்டு வாடா தீய.
ஆகட்டும் ஐயா.
ஆகட்டும்.
என் வாளுக்கு தீ வைத்து விட்டார், நான் அழிந்து விடுவேன் என்னம்மா? அறிவு கட்டவனே, நீ வைத்த தீய உன் நாட்டிற்கு அழிவு, உமது கோட்டை கழிவு. தன்னப்பன் தன்னை சுட்டான், ஓட்டப்பன் ஓட்டை சுட்டான். தாயே, நீங்கள் இருக்க இடம் மட்டும் பார்த்தாமல் இருக்கட்டும். அடிக்கிறீங்க.
எப்படி இந்த குரங்கு எனக்கு புத்திமதி எடுத்துரைத்ததோ, இந்த குரங்கு இனி உயிரோடு வாழக்கூடாது. ஆகையால் என்னுடைய காவலனுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். தீ வாளிலே தீய மூட்டினால் இது அப்படியே எரிந்து சாம்பலாக போய்விடும். இனி என்னை எதிர்க்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. வரண்டா.
அதுக்கு.